உலகளவில் அதிகமான கனிமங்கள் நிறைந்த இடமாக africa இருக்கு. நம்ம பூமியில இருக்கக்கூடிய மொத்த கனிம வளங்கள்ல சுமார் முப்பது சதவீதமான கனிம வளங்கள் என்பது ஆப்பிரிக்காவில் தான் இருக்குதாம். ஆப்பிரிக்காவில் தங்கம், வைரம், யுரேனியம், நிலக்கரி, பெட்ரோலியம், பிளாட்டினம், இயற்கை எரிவாயு போன்ற ஏராளமான கனிம வளங்களை அகழ்ந்தெடுக்கிறாங்க. உலகில் அகழ்ந்தெடுக்கப்படக்கூடிய தங்கத்தில் ஐம்பது சதவீதமான தங்கம் என்பது ஆப்பிரிக்காவில இருந்து தான் கிடைக்கப்படுதாம். ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற கானா, சூடான், மாலி, தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, காங்கோ குடியரசு போன்ற நாடுகள்ல இருந்து தான் அதிகமான தங்கம் என்பது அகழ்ந்தெடுக்கப்படுதாம். உலகின் மிக ஆழமான தங்கச் சுரங்கமும் ஆப்பிரிக்காவில் தான் இருக்கு. மொபேங் என அழைக்கப்படக்கூடிய இந்த தங்கச் சுரங்கத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் ஐந்து லட்சம் பவுண்ட் தங்கம் என்பது அகழ்ந்தெடுக்கப்படுகிறதாம். அதே போல உலகின் தொன்னூற்றி ஐந்து சதவீதமான வைரங்கள் என்பது இந்த ஆப்பிரிக்காவில் தான் கிடைக்கப்படுதாம். இதுவரை உலகில் கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய வைரங்கள் எல்லாமே இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டது தானாம்.